அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களோடு இந்த வீடியோ மூலமா ஷேர் பண்ண போறது எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்க. நாம இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
வணக்கங்க. இந்த பதிவுல நம்ம பார்க்க போறது மக்கள் அனைவருக்கும் உள்ள ஒரு முக்கியமான பிரச்சனை தாங்க. அதுதான் முடி உதிர்வு. முடி உதிர்வு மட்டுமல்ல, நிறை நரைமுடி அண்ட் பொடுகு, இந்த மூணு பிரச்சனையுமே சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்களுக்கு வரலும் இருக்கு. இது இப்ப பாத்தீங்க அப்படின்னா யூத் வந்து ரொம்பவே இதனால பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ எதனால இந்த ப்ராப்ளம் நமக்கு வருது அப்படின்னா, நம்ம இப்போ ரெகுலராக ஸ்கூல் எடுத்துட்டோம் அப்படின்னா காலையில போயிட்டு ஈவினிங் தான் வரும். அதே மாதிரி காலேஜ், ஆஃபீஸு, ஸோ இந்த மாதிரி என்வாயன்மெண்ட்ல நம்ம இருக்கிறதுனால வாரம் முழுவதும் ஓடி ஓடி ஓடிக்கிட்டே இருக்கும்போது நமக்கு சாப்பிடவே டைம் இல்லை. அப்படின்றப்போ நம்மளுடைய ஹேரை நம்ம எப்படி பாதுகாக்கிறது அப்படின்றதுக்கு நம்ம டைம் ஒதுக்குறது இல்லை. ஸோ அப்போ நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா இன்ஸ்டன்டா நுரைக்கும் தன்மையுடைய ஷாம்பு நம்ம யூஸ் பண்றோம். ஸோ அன்னைக்கு அதை நம்மளுடைய தலையை க்ளீன் பண்ணது, வாஷ் பண்றதுக்கு ஈஸியா இருக்கு. அது நாளடைவில் என்ன ஆகுது அப்படின்னா இந்த மாதிரி மூன்று பிரச்சனையும் அது நமக்கு உருவாக்குது. ஸோ இதை நம்ம எப்படி அவாய்ட் பண்றது? ஸோ நமக்கு தெரியும், நம்மளுடைய அம்மாக்கள் இல்லை பாட்டி அக்கம் பக்கத்துல ஊர்ல நான் சொல்லியிருப்பாங்க, சீயக்காய் போட்டு தேய்ச்சா இந்த மாதிரி ப்ராப்ளம் வராது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்கெல்லாம் அந்த சீயக்காய் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் யூஸ் பண்ணிட்டு எங்கே வாஷ் பண்ணியிருந்திருப்பாங்க? அப்போ குளத்துல, ஏரியில, குட்டையில தான் குளிச்சிருந்திருப்பாங்க. அப்போ என்ன ஆகும், அந்த சீயக்காய் வந்து அந்த தண்ணியோட போயிடும். அதனால நமக்கு முடி நல்லா கலகலன்னு இருக்கும். பட் நம்ம இப்போ பாத்ரூம்ல குளிக்கிற நபர்களாக மாறிட்டோம். அப்படின்றப்போ அந்த சீயக்காய் யூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம தலையில என்ன ஆகும், நமக்கு சரியா வாஷ் பண்ண தெரியாது. ஷவர்ல குளிப்போம், மக்களை தலையில எடுத்து தண்ணி ஊற்றுவோம். அப்போ அந்த சீயக்காய் போகாது, அது ஸ்கால்ப்லேயே அப்படியே பிடிச்சிக்கும். அப்படி பிடிச்சிருக்கிறதுனால ரெண்டு நாள் கழிச்சு பாத்தீங்கன்னா அதுவே நமக்கு ஒரு பொடுகு தொல்லையா மாறிடும். சோ இதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு நம்ம இந்த பொருளையே வச்சு ஒரு ஷாம்பு எப்படி தயாரிக்க போறோம், இது அனுபவபூர்வமான உண்மைதான் நான் சொல்ல போறேன். அது எப்படி தயாரிக்க போறேன்றதையும் நான் சொல்லுறேன். இதுல மூணு பொருள் நான் யூஸ் பண்றேன். அதே அந்த பெரியவங்க சொன்ன அந்த சீயக்காய், பூந்தி கொட்டை அண்ட் காஞ்ச நெல்லிக்காய், இந்த மூணு பொருளை தான் நம்ம யூஸ் பண்ண போறோம். எப்படி இந்த ஷாம்பு தயாரிக்கலாம் அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி இதோடைய மருத்துவ குணங்கள் என்ன, எதுக்காக இதை நம்ம ஷாம்பு தயாரிக்க நம்ம யூஸ் பண்றோம் அப்படின்றத ஃபர்ஸ்ட் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் சீயக்காய். சீயக்கான்றது என்ன அப்படின்னா ஒரு செடியில உள்ள ஒரு காய் தான். நம்ம வீட்டுல புளி கரைப்போம் இல்லையா, அந்த மாதிரி தான் இருக்கும் அந்த காய். ஏன் இதுக்கு சீயக்காய்னு பேர் வந்துச்சு ஃபர்ஸ்ட்? ஏன்னா சிகையை அலசவும் கழுவவும் நமக்கு யூஸ் பண்றதுனால அந்த காயை சிகைக்காய்ன்னு சொல்லுவோம். சிகைனா என்ன? முடி. அதனாலதான் இதுக்கு சீயக்காய் என்று பேர் வந்தது. இது என்ன ஆகும் அப்படின்னா நம்ம உடம்புல உள்ள அழுக்க நீக்கும்.
தலையிலேருந்து காலு வரலும் உள்ள அழுக்கு அது நீக்கும். இன்னொன்னு என்ன அப்படின்னா, நம்ம டெட்டால் யூஸ் பண்றோம் இல்லையா, இப்போ நமக்கு ஒரு இடத்துல அடிபட்டுருச்சு, இது வந்து நமக்கு செப்டிக் ஆகக்கூடாது அப்படின்லாம் நினைச்சு டெட்டால் யூஸ் பண்ணி கழுவுறோம் இல்லையா, அதுக்கு பதிலா இந்த சீயக்காய் என்ன பண்ணணும் அப்படின்னா தண்ணியில கொதிக்க வச்சு அந்த தண்ணிய எப்படி நம்ம டெட்டால் யூஸ் பண்ணுவோமே அதே மாதிரி இந்த தண்ணியை நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு செப்டிக் ஆகாம அது பார்த்துக்கும். ஸோ இதை நம்ம நிறைய யூஸ் பண்ணியிருக்க மாட்டோம். இனிமேலுக்கு டெட்டாலுக்கு பதிலாக இதை யூஸ் பண்ண ஆரம்பிங்க. அடுத்தது இந்த சீயக்காய் பொடியை வச்சு நம்ம உடம்பு குளிக்கலாம். உடம்பு குளிக்கும் போது அது என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளுடைய அதாவது பூ பூஞ்சான் எதிர்ப்பு பண்பு இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நமக்கு ஃபங்கஸ் இந்த மாதிரி வரவும் வராது. இன்னொன்று என்ன அப்படின்னா அழுக்கு மற்றும் எண்ணெய் பசை பசையை வந்து அது நீக்கிடும். ஸோ இதுதான் சீயக்காவுடைய பண்பு. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா பூந்தி கொட்டை. அதாவது பேச்சு, இதுக்கு வந்து பேச்சு வழக்குல தான் அந்த பூந்தி கொட்டைன்னு வந்துச்சு. ஏன்னா அதை பார்த்தீங்க அப்படின்னா ரவுண்ட் ரவுண்டா இருக்கும், உள்ளுக்குள்ள சீட் பார்த்தீங்கன்னா பிளாக் கலர்ல இருக்கும். இதை பூவந்தி கொட்டைன்னு சொல்லுவாங்க. இது என்ன அப்படின்னா இது ஒரு நுரைப்பு தன்மையுடைய ஒரு காய். இது நம்ம சோப்லாம் யூஸ் பண்றோம் இல்லையா, சோப்பு நமக்கு வந்து எப்பவுமே நொரா இருந்தா தான் ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி இந்த காய் வந்து நுரைப்பு தன்மை உடையது. இதை நம்ம சோப்புக்கு பதிலா நம்ம யூஸ் பண்ணலாம். இது எண்ணெய் பிசுக்க எடுத்துரும், அழுக்க எடுத்துரும். அது மாதிரி ஃபங்கஸ் வராம இருக்கிறதுக்காக அது நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதை வச்சு இன்னொன்னு பண்ணலாம். என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்மளுடைய ஆர்னமெண்ட்ஸ், அதாவது தோடு, கொலுசு இந்த மாதிரி எல்லாம் போட்டு ஜுவல்ஸ் எல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, இதெல்லாம் நம்ம டெய்லி யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி அழுக்கா போயிடும். ஸோ அதை என்ன பண்ணலாம், இந்த பூந்திக்காயோட சேர்த்து ஊற வச்சு மறுநாள் காலையில ப்ரஷ் வச்சோ இல்லை கையினால தேய்ச்சி அலசுனீங்கன்னா பல பலன்னு ஆயிடும். ஸோ அந்த ஒரு கொலுசையும் அந்த நகையையும் அலசுறது நம்மளோட தலையை கண்டிப்பா அது கிளீன் பண்ணும். இந்த பூந்திக்கொட்டைய சோப்பு காயின்னு சொல்லுவாங்க. நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், நுரைத்தல் தன்மை உடையது அப்படின்னு, நுரை நுரைக்கும் தன்மை உடையதுன்னு நான் சொல்லிட்டேன். அப்ப என்ன பண்ணனா இந்த பூந்திக்கொட்டையை நல்லா ஊற வச்சுட்டு அதை தண்ணியில கொதிக்க வச்சிங்க. அப்படி கையால லைட்டா அப்படி அலசுனீங்கனாலே அது நொர நொறையா வெளில வரும். ஸோ அதை வச்சு நம்ம மேல் தேய்ச்சி குளிக்கலாம், தலை தேய்ச்சி குளிக்கலாம் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. நீங்களும் குளிச்சு பாருங்க, கண்டிப்பா பெஸ்ட் ரிசல்ட் கிடைக்கும். இதை சோப்பு காயின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு கனி தாங்க, அதான் நெல்லிக்கனி. இந்த நெல்லிக்கனியில பாத்தீங்கன்னா கொழுப்பு, மாச்சத்து, கால்சியம், புரதம், பாஸ்பரஸ், இரும்பு, விட்டமின் பி ஒன் இது எல்லாமே இருக்கு. இதையும் தாண்டி பழங்களிலேயே அதிகமான விட்டமின் சி உள்ளது இந்த நெல்லிக்கனி தான். அதாவது செவன் டுவெண்ட்டி மில்லிகிராம் இதுல இருக்கு. ஸோ இது இது வந்து நமக்கு இந்த பத்தி இதை பத்தி சொல்லணும் அப்படின்னா ஒரு தனி பதிவே நான் உங்களுக்கு போடணும். நான் சொ அடுத்த பதிவுல நான் அதை பத்தி நான் சொல்றேன். இத ஒரு எக்ஸாம்பிள் மட்டும் நான் சொல்றேன். அதாவது ஔவையார் வந்து அதியமானுக்கு அந்த நெல்லிக்கனியை கொடுக்கும் போது ஒரு வார்த்தை சொன்னாங்களாம். அது என்ன அப்படின்னா, கோன் உயர குடி உயரும் அப்படின்னு சொல்லி அந்த நெல்லிக்கனியை கொடுத்தாங்களாம். அப்ப அந்த அதியமான் சொன்னாராம், நீங்க நீண்ட நாள் இருந்தா இந்த தமிழும் வாழும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நெல்லிக்கனியை திருப்பி அவங்களுக்கே கொடுத்தாங்களா. அப்போ அந்த நெல்லிக்கனியோட மகத்துவம் அந்த வேர்டிங்லேயே நமக்கு தெரியுது. ஸோ இந்த மூணு பொருளும், அதாவது சீயக்காய், பூந்திக்கொட்டை அதாவது சோப்புக்காய் அண்டு நம்மளுடைய நெல்லிக்காய், இது மூணையும் சேர்த்து தான் நம்ம ஒரு ஷாம்பு தயாரிக்க போறோம். அது எப்படின்னு அப்ப நான் சொல்றேன். தயாரிக்கும் முறை. இப்போ சீயக்காய் நல்லா காஞ்ச சீயக்காவா, அதாவது நாட்டு மருந்து கடையில கேட்டுங்க, சீயக்காய் வந்து நூறு கிராம், பூந்திக்கட்டை நூறு கிராம், காய்ந்த நெல்லிக்காய் ஐம்பது. நீங்க நெல்லிக்காய் வீட்டுல இருந்ததுன்னா கூட அதை காய வச்சு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இது மூணையும் நல்ல வெயில நீங்களும் ஒரு தடவை காய வச்சிருங்க. காய வச்சுட்டு அந்த பூந்திக்கொட்டையை எடுத்தீங்கன்னா அதை வந்து ஒரு நம்ம டம்ளர்னாலேயோ அதாவது வெயிட்டான பொருளால தட்டணும் அப்படின்னா உள்ளுக்குள்ள உள்ள சீடை நம்ம எடுத்துடலாம். சீடோட யூஸ் பண்ணக்கூடாது. யூஸ் பண்ணாலும் அதுக்கு நம்ம பிரயோஜனம் இல்லை, அரைக்கவும் முடியாது. இதை நீங்க மிஷின்ல எல்லாம் கொடுத்து அரைக்க வேணாம், நீங்க மிக்சிலேயே நீங்க அரைச்சிக்கோங்க. ஸோ உங்களுக்கு நைஸா வரலைனாலும் பரவாயில்லை, நம்ம அதை அப்படியே யூஸ் பண்ண போறது இல்லை. ஏன்னா அப்படியே யூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம தலையில அதை dandruff ஆ மாறுற அளவுக்கு தான் நம்ம அதை வாஷ் பண்ணுவோம். ஸோ அதனால நம்ம ஷாம்பு தான் கன்வெர்ட் பண்ண போறோம். ஸோ அரைச்சதுக்கு அப்புறம் அதை நல்லா ஒரு கிளாஸ் பாட்டிலில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதுலேருந்து ஒரு மூணு ஸ்பூன், அதாவது நார்மலாக ஹேர் இருக்கவங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா ஒரு மூணு ஸ்பூனை முத நாள் நைட்டே எடுத்து அது நனைகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஊற வச்சிருங்க. ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில அதை ஒரு தடவை கொதிக்க வைங்க. உங்களுக்கு தண்ணி வேணா ஆட் பண்ணிக்கோங்க, கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சுட்டு அந்த ஒரு டம்ளர் உங்க ஹேருக்கு நீங்க வாஷ் பண்ணுவீங்க இல்லையா, முடி நிறைய இருந்தது அப்படின்னா நீங்க ஒன்றரை டம்ளர் தண்ணி வர மாதிரி பாத்துக்கணும். ஷார்ட்டா இருந்தது அப்படின்னா ஒரு அரை டம்ளர் தண்ணி வர மாதிரி நீங்க பாத்துக்கணும். ஸோ கொதிக்க வச்சு அதை நல்ல வடிகட்டியில வதை, அதாவது வடிகட்டி வடிகட்டிக்கோங்க. வடிகட்டும் போதே உங்களுக்கு நொர நொறையா வரும். ஸோ நமக்கு வடிகட்டி இப்ப நம்ம எடுத்துட்டோம். நொர நிறைய வந்துருச்சு, இதை நம்ம அப்படியே யூஸ் பண்ண நமக்கு ஷாம்பு மாதிரி நொர நொறையா வரும் அப்படின்னு திங்க் பண்ணாதீங்க. அதுல நுரைக்கும் தன்மை இருக்கு. இது மூணு நம்ம ஆட் பண்ணிருக்கோம் அப்படிங்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா ஃபுல்லா நமக்கு வளவளப்பு தன்மை கொடுக்காது, நுரைப்பு தன்மை மட்டும்தான் கொடுக்கும், வளவளப்பு தன்மை கொடுக்காது. ஷாம்புல வளவளப்பு தன்மை இருக்கும். ஸோ இதை நம்ம எப்படி யூஸ் பண்றது அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் ஆப்ஷன், நம்ம வீட்டுல வடிச்ச கஞ்சி இருக்கும், சாதம் வடிப்போம். அந்த கஞ்சில பாத்தீங்கன்னா அந்த கஞ்சில பாத்தீங்கன்னா அந்த வளவளப்பு தன்மை இருக்கும். அது நம்ம நல்ல ஒரு கண்டிஷனரும் கூட நம்ம முடிக்கு. அப்ப என்ன பண்ணலாம், இந்த தண்ணிய அதை அதோட ஆட் பண்ணி தலையில நம்ம தேய்க்கும் போது அது ஒரு நமக்கு தேய்க்கிறதுக்கு ஒரு வசதியா இருக்கும். அந்த வெறும் தண்ணியை மட்டும் தேய்ச்சிங்கன்னா நம்ம கையில எந்த இடத்துல வைக்கிறோமோ அந்த இடத்துல மட்டும்தான் அந்த ஷாம்பு படும். இதை வச்சு தேய்க்கும் போது நம்ம எல்லா இடத்துலயும் பரப்பி தேய்க்கலாம். சரிங்க, நான் குக்கர்ல சாதம் வச்சிடறேன், எலக்ட்ரிக் குக்கர்ல சாதம் வச்சிடறேன், வடிச்ச கஞ்சி இல்லை அப்படிங்கிறவங்க என்ன பண்ணலாம்னா அக்கம் பக்கத்துல செம்பருத்தி இலை, செம்பருத்தி இலையை பறிச்சு அதை நல்லா அரைச்சிங்கன்னா அதுவும் பாத்தீங்கன்னா அப்படியே கொல கொலன்னு இருக்கும். அது ஒரு ஷாம்பு மாதிரி இருக்கும். நம்ம கையில போட்டு பரட்டி பார்க்கும்போது ஒரு ஷாம்பு மாதிரி இருக்கும். அதோட இந்த ஷாம்புவை கலந்து, நம்ம தயாரிச்ச ஷாம்புவை கலந்து நீங்க தலையில அப்ளை பண்ணலாம். செம்பருத்தி இலை ரொம்ப ரொம்ப நல்லது நமக்கு, கண்ணுக்கும் சரி தலைக்கும் சரி. இதை பத்தின அடுத்த பதில் நான் உங்களுக்கு சொல்றேன். அடுத்தது, சரி செம்பருத்தி இலை இல்லை, செடியும் பக்கத்துல இல்லை அப்படிங்கும்போது ஆலோவேரா, சோற்று கற்றாழை. சோற்று கற்றாழையை எடுத்து நீங்க என்ன பண்ணுங்க, கட் பண்ணுங்க. நீங்க யூஸ் பண்ண போறீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் இல்ல ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே அதை கட் பண்ணி வச்சிருங்க. ஏன்னா நீங்க கட் பண்ணிட்டு போய் பாருங்க, நீங்க எந்த இடத்துல கட் பண்ணி வச்சீங்களோ அது சுத்திலும் மஞ்சள் கலர்ல இருக்கும். அதாவது அந்த லிக்விட் மாதிரி ஃபார்ம் ஆயிருக்கும். அந்த மஞ்சள் கலர்ல இருக்கிறது என்ன அப்படின்னா, அதை நம்ம யூஸ் பண்ணா சும்மா அரிக்கும், தலை அரிக்கும். அதனால முன்னாடியே கட் பண்ணி வச்சிடணும். ஸோ அதெல்லாம் வெளியில வந்துடும். அப்புறம் மேல உள்ள அந்த தோலை மட்டும் சீவிட்டு ஸ்பூனால அப்படி வறண்டினீங்க அப்படின்னா ஜெல்லியா கீழே விழும். நீங்க அதை மிக்சியில போட்டு அரைச்சிங்கன்னா தண்ணியா தான் கிடைக்கும். ஸ்பூனால வறண்டினா மட்டும்தான் அது நமக்கு ஜெல்லியா இருக்கும். ஸோ அதோட அந்த ஷாம்பை நீங்க கலந்துக்கோங்க. ஓகேவா? இல்ல எனக்கு வடிச்ச கஞ்சி இருக்கு, கற்றாழை இருக்கு அப்படின்றவங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா, வடிச்ச கஞ்சியோட கலந்து தலையில குளிச்சுட்டு இந்த கற்றாழை ஜெல்லை எடுத்து குளிச்சதுக்கு அப்புறம் ஹேர்ல அப்ளை பண்ணீங்கன்னா அது பெஸ்ட் கண்டிஷனருங்க அது உங்களுக்கு. அதனால நீங்க ரெகுலரா இந்த சோத்து கற்றாழை எது போட்டு நீங்க குளிச்சீங்கனாலும் அதை ஒரு கண்டிஷனரா நீங்க யூஸ் பண்ணுங்க. ஓகேவா? இல்ல சோத்து கற்றாழையும் கிடைக்கல அப்படின்னா நீங்க ப்ராடக்ட் வாங்கிக்கோங்க. அதாவது என்ன, அலோவேரா ஜெல்லு நீங்க வாங்கிக்கோங்க. தலைக்கு அப்ளை பண்றதா இருக்கணும். மா ரெண்டு மூணு இது இருக்கு ஃபேஸ்க்கு அப்ளை பண்றது அப்படின்லாம் இருக்கும். தலைக்கு அப்ளை பண்ற மாதிரி இருந்ததுன்னா அந்த ஜெல்லை வாங்கிட்டு அதை இதோட நீங்க கலந்துக்கோங்க. வேற வழி இல்லை அப்படின்னா உங்களோட ஹேர் வாஷ் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க எப்பவுமே ஷாம்பு யூஸ் பண்ணுவீங்க இல்லையா, அந்த மாதிரி எப்போ இருக்கும்போது ஹேர் வந்து ஃப்ரெஷ்ஷா அப்படி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி தான் இதுவும் இருக்கும். நீங்க என்ன பண்ணுங்க, எனக்கு வந்து ஆயிலிஷா இருந்தா நல்லா இருக்காது அப்படிங்கும் போது ரெண்டு நாளைக்கு நீங்க விட்டுருங்க. ஸோ எண்ணெய் தேய்க்காம இருந்தீங்கனாலே அதுவே உங்களுக்கு கண்டிஷனரா தான் நீங்க ஆலோவேரா போட்டிருக்கீங்களே, அது நல்லா இருக்கும் உங்களோட ஹேர். மறுநாள் தலைக்கு குளிக்க போறீங்கன்னா முத நாள் நல்லா எண்ணெய் வைங்க. எண்ணெய் வச்சுட்டு நீங்க குளிங்க. நீங்க ரெகுலரா ஆஃபீஸ் போறோம், காலேஜ் போறோம், எண்ணெய் வச்சுட்டு போனா நல்லா இருக்காதுன்னு நீங்க ஃபீல் பண்ற நீங்க தலைக்கு குளிக்க முன்னாடி முத நாளே எண்ணெய் வச்சிருங்க. மறுநாள் காலைல இந்த ஹெர்பல் ஷாம்பை எடுத்துக்கோங்க. ஆயில் தலையில நிறைய இருந்தது அப்படின்னா அதுக்கு தகுந்தபடி உங்களுடைய அந்த அந்த ஊற வைக்கிறீங்க இல்லையா, அது வந்து ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் நீங்க ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ரெண்டு தடவை நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா எவ்வளவு ஸ்பூன்ன்றது உங்களுக்கே தெரிய வந்துடும். இது வந்து என்னுடைய ஹேருக்கு நான் யூஸ் பண்ணது, அதாவது என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் மூலமா நான் சொல்றேன். என் ஹேருக்கு ஒரு அஞ்சு ஸ்பூன் நான் யூஸ் பண்ணுவேன், அதை வச்சு நான் சொல்றேன். நீங்க ஃபர்ஸ்ட் டைம் கம்மியா யூஸ் பண்ணலாம், இல்ல ஜாஸ்தியா யூஸ் பண்ணலாம், தேர்ட் டைம் நீங்க அதை மாத்திக்கலாம். என்னால் இதை ஒவ்வொரு தடவையுமே ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்க முடியாதுன்னு நினச்சிங்க அப்படின்னா, அதாவது பண்ண முடியாத சுச்சுவேஷன் இருக்கும்போது மட்டும் இதை இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி ஒரு கிளாஸ் கண்டெய்னரில் எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் வச்சுக்கலாம். எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நீ வெளியில் வச்சு அந்த ஜில்னஸ் இல்லாமல் உங்கள் தலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும். ஜில்னஸோட அப்ளை பண்ணீங்கன்னா அது வேற ப்ராப்ளமை அது கிரியேட் பண்ணிடும்.
இந்த ஷாம்புவை நீங்க தொடர்ந்து யூஸ் பண்றது மூலமா நம்மளுடைய பிரச்சனையான இந்த முடி கொட்டுதல், பொடுகு தொல்லை, நரைமுடி இதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. மோஸ்ட்லி இந்த யூத் வந்து இதுல நிறைய கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. வெக்கப்படாதீங்க, அம்மா கிட்ட கேட்டு வாங்கிக்கோங்க, அரைச்சி தருவாங்க. இல்ல அவங்கள ப்ரிப்பேர் பண்ணி தர சொல்லுங்க. இல்ல ஒரு பாட்டில்ல வாங்கி வச்சுக்கோங்க. காலேஜ்ல ஹாஸ்டல்ல தங்கிருந்தீங்கன்னா அங்க கொண்டு போய் வச்சுக்கோங்க. ஆஃபீஸ் போறவங்க வெளியில தங்கியிருந்தீங்கன்னா கொண்டு போய் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு முடி தொல்லை இல்லவே இல்லை. ஓகே நண்பர்களே, இந்த பதிவு அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.